நம்ம சிவிலைசேஷனே wounded civilization. V S Naipaul ஒரு பெரிய நோபல் லாரேட் எழுதுவார், Indian civilization is wounded civilization. உலகத்தில் எந்த நாடும் எந்த நாகரிகமும் இந்துக்கள் மாதிரி ஒரு அந்நிய படையெடுப்புக்கு உள்ளானதே இல்லை. அதனாலதான் வில் டியூரண்ட்னு ஒரு பெரிய ஹிஸ்டோரியன் சொல்றான், the Islamic invasion into India was the bloodiest in the world history. இந்த அளவு ரத்தம் சிந்திய ஒரு ஆயிரம் ஆண்டுகள் ரத்தம் சிந்திய ஒரு உலக வரலாறு வேறு எந்த தேசத்திலும் இல்லை. ஆனால் அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். எதிரி ஆயுதத்துடன் வந்தவுடன் அவரிடம் சரணடைந்திருந்தால் யுத்தம் நடந்திருக்காது, ரத்தம் வந்திருக்காது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எந்த எதிரி வந்தாலும் நான் சண்டையிடுவேன், சரணடைய மாட்டேன் என்று சொன்னதுனால்தான் இவ்வளவு யுத்தம், இவ்வளவு ரத்தம். விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு இஸ்லாமிய மன்னனும் ஹஜ் யாத்திரை போனதே இல்லை, ஒரு முகலாய மன்னனும் போனதே கிடையாது. அக்பர் போனாரா? அவுரங்கசீப் போனாரா? ஹுமாயூன் போனாரா? ஷாஜஹான் போனாரா? எந்த மன்னனும் போனதில்லை. போனா அடுத்த நிமிஷம் இந்த இந்த நாட்டில் அவன் ஆட்சி இருந்திருக்காது. அந்த அளவு இங்கே போராட்டம். ஒரு சிவாஜி, ஒரு ராணா சங்கா, ஒரு ராணா பிரதாப் விடுவதாக இல்லை. ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினார், யாரோ சொன்னாங்க இங்கே காதலின் சின்னம். நான் கூட பத்மநாபன் சொன்னேன், அப்படிலாம் இல்லைங்க, சின்ன சமாதியா கட்டி வச்சா எங்கே பொண்டாட்டி திரும்ப உயிரோட வந்துருவாளோன்னு பெரிய தாஜ்மஹாலை கட்டி சமாதியா வச்சிடலாம் அப்படின்னு வச்சிருப்பாரு. அந்த ஷாஜகான் ஏற்கனவே இன்னொருத்தருடைய மனைவி, சாரி மும்தாஜ். இதெல்லாம் நம்ம வரலாற்றில் யாரும் சொல்லித் தரதில்லை. இன்னொருத்தர் மனைவியை கவர்ந்து வந்து அவ இறந்துட்டான்னு சொல்லி அவளுக்கு நினைவு சின்னம் கட்டுறேன்னு சொல்லி எப்படிப்பட்ட கதைகளை அவிழ்த்து விடுறாரு பாருங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்க வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து யாராவது வந்தால், அது முஷ்ரஃப் வந்தாலும் சரி, அவர் இருந்தாலும் தாஜ்மஹாலை கூட்டு வந்து உட்காந்து. ஏன்னா உலக அதிசயமா, இது காதலின் சின்னமா, அங்கே உட்காந்து இந்திய அதிபரும் அந்த வெளிநாட்டு அதிபரும் பேசினா அது அந்த அன்பின் வெளிப்பாடாக உறவு அமையுமா, அங்கே உட்காந்து போட்டோ எடுத்துக்குவாங்க. ஆனால் ஐயா மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த வெளிநாட்டு அதிபரும் ஆக்ரா பக்கமே வர்றதில்லை. தாஜ்மஹாலை வச்சு போட்டோ எடுக்கிற வேலை இல்லை. மோடி இது வரைக்கும் தாஜ்மஹாலுக்கு போனதில்லை. இன்னைக்கு வெளிநாட்டு அதிபர் எங்கே வந்தா எங்கே போறாரு? சபர்மதி ஆசிரமத்துக்கு குஜராத்துக்கு போறாரு. இன்னொரு வெளிநாட்டு அதிபர் வந்தா எங்கே வர்றாரு? சீன அதிபர் வந்தா எங்கே வர்றாரு? மகாபலிபுரத்துக்கு வர்றாரு. இன்னைக்கு பல்லவர் சாம்ராஜ்யத்தின் தலைநகரத்துக்கு வர்றாரு. எல்லா இடத்தையும் போய் பார்க்கறாங்க. தாஜ்மஹாலுக்கு போறதுக்கு இன்னைக்கு ஒருத்தரும் தயாரா இல்லை. எப்படியெல்லாம் காங்கிரஸ் இந்த நாட்டை அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க ஜி, பரவாயில்லையா? அவர் சொல்றாரு, அதான் பேசுறத பேசி தொலைச்சிட்டு என்ன மிச்சத்தையும் மிச்சத்தையும் சொல்லிடு. அப்படி இதுதான் வைய தலைமை.
வெளிநாட்டு அதிபர்களுக்கு போய் ஐயா மோடி வெளிநாட்டு பயணம் போறப்போ என்ன தெரியுமா கிஃப்ட் கொடுக்குறாரு? இது எங்க உத்தரப்பிரதேசத்தில் எங்க கைவினை தொழிலாளர்கள் செய்த கைப்பைங்க, சணல் பை இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாரு. இது எங்க காஞ்சிபுரத்து நெசவாளர்கள் செய்த பட்டு பட்டு புடவைங்க இந்தாங்க கொடுக்குறாரு. ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போது இதுவரைக்கும் நூற்றுக்கணக்கான கைவினை பொருட்கள், இந்திய தொழிலாளர்களுடைய கைவினைகளுடைய பொருட்களை பரிசு கொடுத்த இந்திய பிரதமர். இது வைய தலைமை கூட இல்லையா? பிராண்ட் பண்றாரு அந்த தேசத்தை, தேசத்தை பிராண்ட் பண்றாரு. இன்னைக்கு உலகத்துல சர்வதேச யோகா தினம் பண்றானே, ரஷ்யால ஐம்பதாயிரம் பேர் உட்காந்து யோகா பண்றான், உக்ரைன்ல பண்றான், உஸ்பெகிஸ்தான்ல பண்றான், பங்களாதேஷ்ல பண்றான். என்ன காரணம்? இந்திய யோகாவை குளோபலா பிராண்ட் பண்ணது யாரு? நரேந்திர மோடி. நீங்க செய்யுங்கள் என்று மாத்திரம் சொல்லல, நானும் செய்வேன் என்று சொல்லி மாணவர்களுடன் குழந்தைகளுடன் உட்கார்ந்து அவரும் யோகா செய்யறாரா இல்லையா? யோகா பண்றாரா இல்லையா? நான் சென்ற முறை பிரதமர் சென்னை வரும்போது அவரோட சந்திப்பதற்கான ஒரு கூட்டம் இருந்தது ராஜ்பவன்ல. அப்போ நான் பேசுகிறப்ப சொன்னேன், எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கிடைச்சது அவர்கிட்ட பேசுறதுக்கு. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், நான் ஒரு சின்ன எக்ஸிபிட் தயார் பண்ணிட்டு இருக்கேன், அதை விரைவில் உங்களுக்கு அனுப்புகிறேன். என்ன தீம்? பாரதியின் வரிகளில் பாரத பிரதமர். அப்படின்னா என்னன்னு கேட்டார். The Indian Prime Minister in the poetic lines of Bharathi. Oh, very interesting. For example அப்படின்னார். ஏதாவது உதாரணம் சொல்லு அப்படின்னார். பாரதி சொல்றான், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். நம்ம ரொம்ப உயர்ந்த விஷயங்களுக்கு தான் சாஸ்திரம்னு சொல்லுவோம். யோக சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், இப்படிலாம் சொல்லுவோம். பாரதி என்ன சொல்றான்? சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். Let us learn the art of cleaning the streets and places. இதை தாங்க நீங்க ஸ்வச் பாரத்னு பண்ணிட்டு இருக்கீங்க ஊரெல்லாம் போய். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். யோகா உண்டா இல்லையா? போர் தொழில் பழகு பாரதி சொல்றான் புதிய ஆத்திச்சூடியில. நீங்க கொண்டு வந்த அக்னிவீர் திட்டமே போர் தொழில் பழகுதான். நான் சொல்ல சொல்ல அவருக்கு சந்தோஷம் வந்து, make it fast, make it quick. It is not something easy. A hundred years back a poet Bharati Mahakavi told this and this Modi is doing this. It is is great thing. அவருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அவருக்கு வழக்கம் போல நல்லவர்கள்லாம் ஸ்லோவாக தான் வேலை செய்வாங்க. நானும் ஸ்லோவாக தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லி கூட வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் தயார் பண்ணிட்டு இருக்கேன். மிக விரைவில் அந்த ஆல்பம் பாரதியின் வரிகளில் பாரத பிரதமர் என்னவெல்லாம் செய்கிறாரோ அது டெல்லியில் ரிலீஸ் பண்ணுவோம்ன்ற நம்பிக்கை எனக்கு. எனக்கு அதுக்கு அஸ்வத்தாமன் மாதிரி உள்ளவங்களாம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் கொஞ்சம்.
அதை செய்யலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது எல்லா மொழிகள்லையும் இந்த சுதந்திரத்தை கொண்டாடி பாடல் எழுதணும்னு சொன்னாங்க. மலையாளத்தில் அப்பதான் கூப்பிட்டு மலையாள பாடலாசிரியர் அழைச்சி அந்த அரசாங்கம் பாட்டு எழுது. தெலுங்குல எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டு எழுது. மராத்தியில் எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டு எழுது. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சுதந்திரத்தை கொண்டாடுகிற பாட்டை எழுத வேண்டிய பிரச்சனையே இல்லை. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம். அந்த பாட்டை அப்படியே போட்டுருட்டாங்க, முடிஞ்சு போச்சு. என்னென்ன வேணுமோ அந்தந்த கான்டெக்ட்டுக்கு பாட்டு போடு. நதிநீர் இணைப்பா, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், மையத்து நாடுகளில் வரும் நீரின் மிகையால் வங்கத்து வங்கத்து நாடுகளில் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பணி செய்வோம், பயிர் செய்வோம். முடிஞ்சு போச்சா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். அதுதான் கரீப் கல்யாண் யோஜனான்னு பேர். ஒருத்தன் கூட பட்டினியில சாகக்கூடாதுன்றதான் நரேந்திர மோடியோட திட்டம். யோசிச்சு பாருங்க, இந்த கொரோனால எல்லாம் லாக்டவுன், வியாபார நிறுவனங்கள் மூடப்பட்டன, போக்குவரத்து முடக்கப்பட்டது, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டு அப்படியே துண்டு துண்டு துண்டா துண்டா போச்சு. ஆனா நூத்தி நாற்பது கோடி இருக்கிற மக்கள் இந்த நாட்டில் ஒருத்தன் கூட இந்த மூன்றாண்டு கால கொரோனாவில் பட்டினி சாவு என்கிற பேச்சே இடம் இல்லை. அந்த அளவு அழகாக, நுட்பமாக, தெளிவாக திட்டமிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் இத்தனை கிலோ அரிசி, இவ்வளவு கிலோ பருப்பு, இவ்வளவு சர்க்கரை, இருபத்தெட்டு மாதங்கள் கொடுத்த ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம். அதுல போய் தான் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்ட அரசாங்கம் தான் திராவிட மாடல். நீ வீடு வீடுக்கு உணவு கொடுத்தா அது தேசிய மாடல், கொடுக்கிறவன் கொடுக்கறதுல அந்த சாக்கில் போய் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டா அது திராவிட மாடல். வெக்கமா இல்லை உங்களுக்கு? இருநூத்தி ஐம்பது கோடி டோஸ் கொரோனா தடுப்பூசி கொடுத்தா அது தேசிய மாடல், அந்த தடுப்பூசியை இலவசமாக கொடுத்தா அது தேசிய மாடல், அந்த கொடுக்குற தடுப்பூசியில போய் முதலமைச்சர் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டா அது திராவிட மாடல். குறைஞ்சபட்சம் இது மோடி கொடுக்குறாருன்னா சொல்ல வேண்டாமா? இதே திமுக என்ன சொன்னாங்க? மோடி தடுப்பூசி போட சொல்லுகிறார், மோடி தடுப்பூசி போட சொல்லுகிறார், முதல் ஊசி அவர் போட்டுக் கொள்வாரா? மக்களை போட சொல்லும் முன் அவரல்லவா போட்டுக் கொள்ள வேண்டும். கேட்டாங்களா இல்லையா? ஜனவரி பதினஞ்சுல தான் தடுப்பூசி வந்துச்சு. மோடி ஐயா மார்ச் ஒன்னாம் தேதி போட்டார். என்ன காரணம்? முன்கள பணியாளர்களுக்கு தான் முதல்லன்னு அரசோட ஜீவோ. பிரதமர் முன்கள பணியாளர் இல்லை. அதனால எப்போ அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்க இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம்னு கவர்மெண்ட் ஜீவோ வந்ததோ அந்த முதல் நாள் மோடியும் போய் ஊசி போட்டு கொண்டார். அறுபது வயசுக்கு மேல அவருக்கு. சட்டத்தை மதிக்கிற பிரதமருங்க. சரி, நீங்க எப்படி செஞ்சிருக்கீங்களா? கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும் போதுதான் ஆண்களுக்கும் குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அறிமுகப்படுத்தினார்.
ஒரு நல்ல முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்? நிறைய சகோதரிகள் இருக்காங்க, அதனால இதுக்கு மேல பேசக்கூடாது. ஒருவேளை அப்படி முன்னுதாரணமா நடந்திருந்தாருன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு வாரிசு பிரச்சனையே வந்திருக்காது. அதனால மோடியை சொல்லி பேசும்போது உங்க முதுகுக்கு பின்னால் என்ன இருக்குன்னு பார்க்கணுமா இல்லையா?
அன்பு சொந்தங்களே, நாம் எப்பொழுதுமே பாகிஸ்தான் என்கின்ற நாட்டை பிரிச்சு கொடுக்கல. முகமது அலி ஜின்னா அவர்கள் இரு நாட்டு கொள்கை என்று சொன்னார். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருக்க முடியாது, எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்கின்ற இரு நாட்டு கொள்கை, two nation formula Mohammed Ali Jinnah அவங்க வச்சாங்க. நம்ம எல்லோருமே ஒரு கனத்த இதயத்தோடு, நம்முடைய சொந்தங்கள் அந்த பக்கம் போகும் பொழுதும் கூட கனத்த இதயத்தோடு நாம் ஒத்துக்கொண்டோம். பிரிட்டிஷ்காரங்க ஒத்துக்கிட்டாங்க, எத்தனையோ பேர் ஒத்துக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து நமக்கு சுதந்திரம். ஒரு நாள் முன்பு பாகிஸ்தானுக்கு சுதந்திரம். இரண்டு நாட்டை பிரிச்சாச்சு. அதன் பிறகு பக்கத்து நாட்டில் இருக்கிறவங்கள நம்ம சகோதரர்களாக பார்த்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து பிரச்சனை மேல் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல யுத்தம் பார்த்தீங்க, மிகப்பெரிய யுத்தம் அது. ஐநா சபையில போய் அப்பவே அந்த யுத்தம் நிறுத்தப்பட்டது. நேரு அவங்க ஐநா சபைக்கு போனார். அப்பவே காஷ்மீர்ல எழுபத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பாகிஸ்தான் அவர்கள் பிடித்து வைத்துக் கொண்டார். மொத்தமாக காஷ்மீரை பொறுத்தவரை இரண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர், எழுபத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பாகிஸ்தான் பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. அப்பிருந்து ஆரம்பித்த பிரச்சனை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் எங்கேயும் கூட பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு அப்பாவையே யாரும் கூட இந்தியாவிலிருந்து எந்த பிரச்சனை ஏற்படுத்தல. முதல் யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, இரண்டாவது யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, மூன்றாவது யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, நான்காவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது. தொடர்ந்து யுத்தமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய மக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். காஷ்மீர்ல தீவிரவாதத்தை வளர்த்துறாங்க. பக்கத்து நாடாக இருந்து நம்முடைய சகோதர நாடாக இருந்தும் கூட எல்லை கடந்த பிரச்சனைகளை தொடர்ந்து பாகிஸ்தான் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை முறை அவர்களுக்கு நாம் புத்தி கற்பித்தாலும் கூட அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் பெகல்காம் அப்படிங்கிற இடத்துல நம்முடைய அன்பு சொந்தங்கள் எல்லோரும் அங்க போயிருக்கிறாங்க. கோடை விடுமுறை, புதிதாக திருமணமானவங்க, காஷ்மீரை இதுவரை பார்க்கவே இல்லை என்று சென்றவர்கள், இல்ல நான் முதன் முதலா வட இந்தியாவுக்கு போய் பார்க்கிறேன்னு போனவங்க, இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் முதன் முதலா போறாங்க. எத்தனையோ பேர் கர்நாடகா சிமோகாவிலிருந்து, ஹூப்ளியிலிருந்து, கர்னூல்ல இருந்து, எல்லாம் சின்ன சின்ன ஊர்ல இருந்து கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஒரு சுற்றுலாவுக்காக சேமித்து வைத்து குடும்பமாக போனவங்க. அங்க இருபத்தி ஆறு பேருக்கு எப்படி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் பிரித்து நீ ஹிந்துவா முஸ்லீமா என்கின்ற வார்த்தையை கேட்டு நீ ஹிந்துவாக இருக்கின்றேன் நீ சொல்ற, நீ இஸ்லாமியர் என்று சொன்னால் குரானிலிருந்து சில விஷயங்களை சொல்லு, சில வார்த்தைகளை சொல்லு, படி. இந்த அளவுக்கு மிக கொடூரமாக நாம் அண்ணன் தம்பிகளாக வாழுகின்றோம். இஸ்லாமியர்கள் நம்முடைய நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாம அண்ணன் தம்பிகளாக வாழுகின்றோம். ஆனா ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பகல்காம்ல பட்ட பகல்ல இருபத்தி ஆறு பேர் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் எப்படி சுடுவாங்களோ அமர வைத்து நெத்தி பொட்டுல தலைக்கு பின்னால் இருபத்தி ஐந்து இந்தியர்களை ஒரு நேபாள் இருபத்தி ஆறு பேர்த்த சுட்டுக் கொண்டு விட்டு, அதுவும் ஒரு சிமோகாவை சார்ந்த அம்மா கேட்கிறாங்க, என்னுடைய கணவனை கொன்னுட்டீங்க, என்னைய மட்டும் ஏன் உயிரோடு விடுறீங்க, என்னையும் கொன்றுங்க, என் மகனையும் கொன்றுங்க, எங்களை மட்டும் எதற்கு உயிரோக வைக்கிறீங்கன்னு கேட்ட பொழுது ஒரு தீவிரவாதி சொல்லுகின்றான், உன் கணவனை கொன்று விட்டோம் என்று மோடியிடம் நீ சொல்வதற்காக உன்னை உயிரோடு விடுகின்றோம் என்று. நம்முடைய இந்திய பாதுகாப்பு படை, நம்முடைய முப்படைகள் ஒன்றாக இணைந்து ஆபரேஷன் சிந்தூர் என்பதை உருவாக்கி முதன் முதலாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு நாம் காட்டி இருக்கின்றோம், நம்மால் பாகிஸ்தானை எதுவும் செய்ய முடியும் என்பதை காட்டியிருக்கின்றோம். மே ஏழாம் தேதி அதிகாலையில நமது சர்வதேச எல்லை பகுதியில் இருந்து, இன்டர்நேஷனல் பார்டர் ஐபி, சர்வதேச எல்லை பகுதியிலிருந்து மே ஏழாம் தேதி காலையில நூறு கிலோமீட்டர் தாண்டி பாகிஸ்தான் எல்லைக்குள்ள நூறு கிலோமீட்டர் தாண்டி, யோசிச்சு பாருங்க, நூறு கிலோமீட்டர்னா எல்லையிலிருந்து எவ்வளவு தூரம் நீங்க யோசிச்சு பாருங்க, நூறு கிலோமீட்டர் தாண்டி பகவல்பூர் என்கின்ற இடத்துல லஷ்கர் இ தொய்பா தொய்வா தொய்பா தீவிரவாதத்தினுடைய தலைமை இடமாக இருக்கக்கூடிய பகல்பூரை போய் அடிக்கிறது. ஹிஸ்புல் முஜாஹிதீன் அவங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய முருடிக்கே ஊர் அடிக்கிறோம். ஒன்பது இடத்தை அடிக்கின்றோம். அன்னைக்கே நம்ம சொல்றோம், எங்களுடைய நோக்கம் தீவிரவாதத்தை அழிப்பது மட்டும்தான், அப்பாவி பொதுமக்களை கொல்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. நீங்க தீவிரவாதத்தை வளர்த்து இந்திய நாட்டுக்குள்ள விட்டு காஷ்மீருக்குள்ள எங்களுடைய அப்பாவி மக்களை கொல்றீங்க. ஒன்பது இடத்தில் அடித்து விட்டு தெளிவாக சொன்னோம், இது பாகிஸ்தான் மக்களின் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல் அல்ல, பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு புகலிடமாக இருக்கக்கூடிய ஒன்பது இடத்தை அடித்திருக்கின்றோம். புத்தி தெளிந்து கொள்ளுங்கள், மறுபடியும் இது போல் செய்யாதீர்கள் என்பதை மோடி மிக தெளிவாக சொன்னார். அதன் பிறகு பாகிஸ்தான் அதற்கு பழிக்கு பழி தீர்ப்பதற்காக மே ஏழாம் தேதி இரவு, எட்டாம் தேதி அதிகாலையில நம்முடைய பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதி, குறிப்பாக புஞ்ச் பகுதி, காஷ்மீர், பஞ்சாப் பகுதி, ராஜஸ்தான் போன்ற எல்லையோர கிராமங்களில் அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை நேரடியாக அங்கிருந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்தார்கள். அன்று மட்டுமே பதினாறு இந்தியர்கள் தன்னுடைய உயிரை விட்டார்கள், இந்த பாதுகாப்பு படை வீரர்கள் உட்பட. இதுல பாருங்க, மேஜர் அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவங்க மேஜர் ரேங்க், கேப்டன், மேஜர், மிகுந்த உயர் அதிகாரிகள், sub assistant sub inspector, rifle man, army கோர்ல வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர், மருத்துவ உதவியாளர்கள் அஞ்சு பேர்.
இவங்க எல்லாமே அப்பாவிகளை எந்தவித காரணமும் இல்லாம ஷெல்லிங் செய்து பார்டர்ல கொண்டாங்க. அதன் பிறகு மறுபடியும் நாம் பாகிஸ்தானுக்கு சொல்றோம், நாங்க ஒரு படி மேல போக போறோம். முதல்ல நூறு கிலோமீட்டர் தாண்டி பகவல்பூர் என்பதை அடித்து காட்டினோம். இன்னைக்கு ராவல் பிண்டிக்கும் கராச்சிக்கு வரப்போறோம். உங்களுடைய விமானப்படையினுடைய தளத்தை நாங்கள் அடிக்க போகின்றோம். உங்களுடைய ரன்வே என்ன இருக்கோ அதை அடிப்போம். உங்களால விமானத்தை டேக் ஆஃப் பண்ண முடியாது. உங்களுடைய விமானத்தை நாம் சேதாரப்படுத்துவோம். அன்னைக்கும் நாம் சொல்றோம், நம்முடைய தாக்குதல் என்பது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அப்பாவிகள் மேல் கிடையாது. மே ஏழாம் தேதி காலையிலே தீவிரவாதிகள் மீது, எட்டாம் தேதி காலையில உங்களுடைய பாதுகாப்பு படை மீது நாங்கள் அடித்தோம். காரணம், நீங்க அங்கிருந்து மிசைல எங்க ஊர் மேல விடுறீங்க, அப்பாவி பொதுமக்களை கொல்றீங்க. அதன் பிறகுதான் பாகிஸ்தானுக்கு கொஞ்சமாச்சு புத்தி வந்துச்சு.